ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள், பூங்காக்கள் இவற்றிலெல்லாம் மியாவாக்கி காடுகள், குறுங்காடுகள்னு சொல்லுவாங்க. இந்த குறுங்காடுகள் திட்டத்தை கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக நாங்கள் விருட்சம் திட்டம் என்கின்ற பெயரிலே அமல்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இதற்கு முன்பாக கூட பல்வேறு பள்ளிகளில் இம்மாதிரி மரக்கன்றுகளை நட்டு குறுங்காடுகளை உருவாக்குகின்ற திட்டம் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்று ராமலிங்க செட்டியார் மேல்நிலைப் பள்ளியிலே எங்கள் தொகுதியிலே பள்ளியினுடைய மைதானத்தில் மியாவாக்கி காடுகளை உருவாக்குவதற்காக பெரிய மரக்கன்றுகள், இந்த மரக்கன்றுகளை மாநிலத்தினுடைய அமைச்சர் திரு மெய்யநாதன் அவர்கள் சட்டப்பேரவையிலே குறிப்பிடுகின்ற பொழுது எல்லா உறுப்பினர்களுக்கும் கொடுக்கிறேன்னார். அந்த வகையில் ஆயிரம் மரக்கன்றுகளை தெற்கு தொகுதிக்காக அவர் வழங்கியிருந்தார். அவருக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த ஆயிரம் மரக்கன்றுகளை ஒவ்வொரு பகுதியிலே எங்களுடைய விருட்சம் திட்டத்தின் கீழாக குறுங்காடுகளை உருவாக்குவதற்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்று இந்த பள்ளியிலே பசுமைப்படை என்று பள்ளியினுடைய மாணவர்கள் ஒவ்வொரு பள்ளியிலேயும் பசுமைப்படை என்ற ஒன்றை வைத்து அதில் மாணவர்களை ஊக்குவிக்க செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆசிரியர்கள். அந்த பசுமைப்படை மாணவர்களோடு இணைந்து இந்த மரக்கன்றுகளை இங்கு நட்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் அம்மாவின் பெயரிலே மரக்கன்றுகளை நடுவதற்காக அழைப்பு விடுத்திருந்தார். நாடு முழுவதும் மரக்கன்றுகளை அம்மா தங்களுடைய தாயார் பெயரில் நடுகின்ற நிகழ்ச்சி என்பது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. எங்கு அரசு நிகழ்ச்சி நடந்தாலும், கட்சியினுடைய நிகழ்ச்சி நடந்தாலும் கட்சியினுடைய தலைவர்கள் அம்மாவின் பெயரிலே மரக்கன்று என்று இந்த மரக்கன்றுகளை நடுகின்ற பணியில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று இந்த விருட்சம் திட்டத்தில் தாயாரின் பெயரில் மரக்கன்றுகளை நடுவது எங்களுக்கு மகிழ்வளிக்கிறது. புவி வெப்பமயமாதல், அதே போல பல்வேறு பருவநிலை மாற்றங்களுக்கு இன்று ஒரே தீர்வாக இயற்கையை காப்பாற்றுவது என்பதுதான் தீர்வாக இருக்கிறது. இந்த இயற்கையை காப்பாற்றுவது என்பது நம்மிலிருந்து தொடங்க வேண்டும். எங்கெங்கெல்லாம் நம்மால் இயல்கிறதோ முயற்சி எடுத்து பசுமை இடங்களை பாதுகாப்பதும் அதை உருவாக்குவதும் நம்முடைய கடமையாக எடுத்து செயல்பட வேண்டும். தெற்கு தொகுதியில் பல்வேறு முன்முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். கார்பன் சமநிலை, நாம் வெளியிடுகின்ற கார்பனை சமநிலைப்படுத்துவதற்காக மரங்கள் வளர்ப்பது, நாம் பயன்படுத்துகின்ற பொருள்களில் மாற்றம் கொண்டு வருவது, நாம் அன்றாடம் பயன்படுத்துகின்ற பொருட்களை, குறிப்பாக ஒவ்வொரு நாளும் செல்போனை ஐந்து நிமிடம் அணைத்து வைக்கின்ற நிகழ்ச்சி கூட கல்லூரி மாணவர்கள் மத்தியிலே பிரபலமாகி கொண்டிருக்கிறது. இதன் வாயிலாக கார்பன் நியூட்ரல் என்கின்ற அந்த கார்பன் சமநிலையை நோக்கிய பயணத்திலேயும் இந்த தெற்கு தொகுதியில் இருக்கின்ற இளைய சமுதாயத்தை ஊக்குவித்து கொண்டிருக்கிறோம். இவை இல்லாமல் இன்று நம்முடைய மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் மதியம் இரண்டரை மணிக்கு கோயம்புத்தூர் வர இருக்கிறார்கள். பல்வேறு நிகழ்ச்சிகள் அவங்களுக்காக ஏற்பாடாயிருக்கு. இன்று காலையிலிருந்து காலை பத்து மணியிலிருந்து மத்திய அரசாங்கத்தினுடைய பல்வேறு துறைகளை சார்ந்த உயர் அதிகாரிகள் கொடிசியா அரங்கிலே அந்தந்த துறை சார்ந்த அமைப்புகளுடைய கோரிக்கைகளை, பிரச்சனைகளை கேட்பதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். அந்த அதிகாரிகளுடைய கூட்டத்திலே யாராக இருந்தாலும், குறிப்பாக ஒரு துறை அப்படிங்கிறது இல்லை, மத்திய நிதியமைச்சர் அவர்களிடம் வேண்டுகோள் வைத்தோம். எங்கள் பகுதியிலே சிறு குறு தொழில் நிறுவனங்கள், ஜிஎஸ்டி, ஜவுளித்துறை, விவசாயம், இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை ஒரே இடத்தில் தெரிவிக்கின்ற மாதிரி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து தர வேண்டும் என மத்திய நிதியமைச்சரிடம் நான் வேண்டுகோள் வைத்திருந்தேன். அவர்களும் அதற்காக உதவி செய்து இன்று ஒரு மிகப்பெரிய ஒரு பதினைந்து அதிகாரிகளை, உயரதிகாரிகளை கோயம்புத்தூருக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அவருடைய மினிஸ்ட்ரியில் மட்டும் இல்லை, டெக்ஸ்டைலு, காமர்ஸு, எம்எஸ்எம்இ, அக்ரிகல்ச்சர், இந்த மாதிரி பல்வேறு துறைகளுடைய அதிகாரிகள் இன்று காலையிலிருந்து கொடிசியாவிலே அமைப்புகளை சந்திக்க இருக்கிறார்கள். இந்த வாய்ப்பினை சரியாக நம்முடைய பகுதி மக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என கோரிக்கை வைக்கிறேன். ஏனென்றால் ஒரு மினிஸ்டர் வந்தாங்கன்னா அவங்க துறையை சார்ந்த கோரிக்கை அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஆனால் நிறைய தரம் பார்க்குறோம், அமைப்புகளுடைய கோரிக்கைகள் ரெண்டு மூணு மினிஸ்ட்ரியோட இன்டர்லிங்க் ஆயிருக்கு. அதையெல்லாம் அவர்கள் சேர்ந்து உட்கார்கின்ற பொழுது அதற்கு தீர்வு வந்து எளிதாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்தியாவிலேயே முதன்முறையாக நம்முடைய பகுதியில் இந்த அதிகாரிகள் அளவு கூட்டத்தை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். அதற்கு உதவி செய்திருக்கின்ற மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் தெற்கு தொகுதி எம்எல்ஏ என்கின்ற முறையிலேயும் இந்த கட்சியினுடைய முக்கியமான பொறுப்பாளர் அப்படின்ற முறையிலேயும் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை காலை கோவை மக்கள் சேவை மையம் என்கின்ற எங்களுடைய தன்னார்வ அமைப்பின் வாயிலாக கடந்த ஒன்றரை வருடங்களாக ஆயிரத்தி ஐநூறு பெண்களை, ஏழை பெண்களை கண்டறிந்து அவர்களுக்கு இலவசமாக தையல் பயிற்சி வழங்கியிருக்கிறோம். சமர்த் என்கின்ற திட்டத்திலே திருப்பூர் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அசோசியேஷன் உதவியோடு இந்த பெண்களுக்கெல்லாம் குறிப்பாக வால்பாறை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, கோயம்புத்தூர் நகர்ப்புற பகுதிகள், மேட்டுப்பாளையம், காரமடை, குன்னூர் இந்த மாதிரி பல்வேறு தரப்பை சார்ந்தவர்கள், அதாவது குறிப்பாக சமுதாயத்தினுடைய பின்தங்கிய பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப தூரம் அவர்கள் ட்ராவல் பண்ண வேண்டியதில்லை, பணம் கட்ட வேண்டியதில்லை. அந்தந்த லொக்காலிட்டிலேயே இந்த பயிற்சிகளை எல்லாம் ஏற்பாடு செய்து அவர்களுக்கெல்லாம் நாளை காலை ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு இலவசமாக தையல் மிஷினை வழங்க இருக்கிறோம். இதற்காக ஜென்ரல் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் நிறுவனம் எங்களுக்கு ஆயிரம் தையல் மிஷின் கொடுக்குறாங்க. இன்னொரு ஐநூறு மிஷினை மற்றும் மற்ற கொடையாளர்களுடைய உதவியோடு நாளை அதை வழங்க இருக்கிறோம். அதற்கும் சிறப்பு விருந்தினராக மத்திய நிதியமைச்சர் வர இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் என்பது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களால் ஆரம்பிக்க வைக்கப்பட்டு நாடு முழுவதும் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. நாளை கோவை வடக்கு மாவட்டத்தில் சூலூர் பகுதியிலே உறுப்பினர் சேர்க்கை இயக்கத்திலேயும் மத்திய நிதியமைச்சர் பங்கு கொள்கிறார். உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் வெகு வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பூத்திலேயும் இருநூறு உறுப்பினர்கள் என்கின்ற இலக்கோடு தமிழக பாரதிய ஜனதா கட்சி இதற்காக பல்வேறு தலைவர்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கெல்லாம் பொறுப்பு கொடுத்து ஒவ்வொரு இடத்திலேயும் அவர்கள் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். நாளை நடக்கின்ற உறுப்பினர் சேர்க்கை இயக்கத்திலே குறிப்பாக விவசாயிகள், பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக பாரதிய ஜனதா கட்சியில் தங்களை இணைத்துக் கொள்ள இருக்கிறார்கள். அந்த நிகழ்விலேயும் மத்திய நிதியமைச்சர் கலந்து கொள்கிறார்.
மேம், இந்த மது ஒழிப்பு மாநாடுல அனைத்து கட்சிகளும் பங்கேற்கலாம் திருமாவளவன் சொல்றாங்க. சனாதன சக்திகள் பங்கேற்க தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் பங்கேற்கணும்னு சொல்றாங்க.
இந்த மது ஒழிப்பு அப்படிங்கிறது தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கோம், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியிருக்கோம். ஏன் என்னோட தலைமையிலேயே நாகர்கோயிலில் மிகப்பெரிய ஒரு பெண்கள் மாநாடும், அதற்கு பின்பாக இரண்டாயிரத்தி பதினாலிலே திருப்பூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய மகளிர் மாநாடும் நாங்கள் நடத்தியிருக்கோம். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக நாம் கோயம்புத்தூரில் கூட டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும்னு பல்வேறு போராட்டங்களை என் தலைமையிலேயே நடத்திட்டு இருக்கோம். திரு திருமாவளவன் அவர்கள் இப்போது கூட்டணியில் எந்த பிரச்சனைன்னு தெரியல. அதனால் பல்வேறு பட்டியலினத்தை சார்ந்தவர்களுடைய பிரச்சனைகள், வேங்கை வயல் பிரச்சனை, இன்னும் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் மீதான தாக்குதல்கள், குறிப்பாக மாணவர்கள் மீதான தாக்குதல் எல்லாம் அதிகரித்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்து தான் ஒரு புதிய அரசியல் சக்தி என்பதை நிரூபிப்பதற்காகவோ அல்லது கூட்டணியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்ல விரும்புவதற்காகவோ அவர் இம்மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறார் என்றுதான் பார்க்கிறோம். திரு திருமாவளவன் அவர்கள் சொல்கின்ற பூரண மதுவிலக்கு, மது மதுவிலிருந்து மக்களை காப்பாற்றுவது, பெண்களுடைய வாழ்க்கையில் அந்த துயரத்திலிருந்து அவர்களை மீட்டெடுப்பது என்று அதிகமாக அரசியல் கட்சியிலேயே இதற்கான பணிகளை செய்து கொண்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சி தான்.
மேடம், அமெரிக்காவுக்கு முதலீடுகளை இழுக்கிறதுக்கு முதல்வர் போயிருக்காரு, கோயம்புத்தூருக்கு நிதி நிதியமைச்சர் வர்றார், எப்படி மேடம்?
ஒரு அரசாங்கம் பல்வேறு நிகழ்ச்சிகளில் தங்களை என்கேஜ் பண்ணிக்க தான் வேணும். வெளிநாட்டு பயணம் என்பது தமிழகத்திற்கு பலன் கொடுப்பதாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அதில் வரவேற்கிறோம். மத்திய நிதியமைச்சர் இந்த பகுதி, குறிப்பாக கொங்கு மண்டல பகுதியில் அதிகமான வளர்ச்சிக்கு அவர் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார். இன்று நேற்று அல்ல, ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க வர்த்தகத்துறை அமைச்சராக இருந்த காலத்திலிருந்து கடந்த பத்து வருடங்களில் மத்திய நிதியமைச்சர் நேரடியாக மக்களை சந்தித்து துறைகளை சந்திப்பது, புதிய திட்டங்களை கொடுப்பது எல்லாமே கோயம்புத்தூருக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றாக நாங்கள் பட்டியலிட முடியும். இன்று இராணுவ தளவாட உற்பத்தியிலே நம்முடைய பகுதி முன்னேறி கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு அவர்கள் இராணுவத்துறை அமைச்சராக இருக்கும்போது இங்கே வந்து கொடிசியாவுக்கு இருபது கோடி கொடுத்து ஆராய்ச்சி அந்த சென்டரை வந்து முதல் முறையாக கொடுத்து அதற்கு பின்பாக காரிடாரை கொடுத்து இன்று நிதியமைச்சராக ஆனதுக்கு பின்னால் கூட ரெண்டாயிரத்தி நம்ம இது இதே ஆறு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் எல்லாம் பார்த்தீங்க, கொடிசியா அரங்கில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு கடனுதவி திட்டத்தை இந்த பகுதிக்கு தான் கொடுத்தாங்க. இந்தியாவிலேயே மொத்தம் நாலு இடத்துல தான் கொடுத்தாங்க, அதில் கோயம்புத்தூரும் ஒன்று. அதனால் இந்த பகுதியினுடைய முன்னேற்றத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியும் மத்தியில் இருக்கின்ற modi அவர்களுடைய அரசும் மத்திய நிதியமைச்சரும் உறுதுணையாக இருக்கிறார்கள்.
ஏற்கனவே இங்கே வந்து இண்டஸ்ட்ரியல் பார்க்கில் வந்து L P A, pollution control, fire service இப்படி எல்லாருடைய நெருக்கடி காரணமாக இவங்க தனியாக ஒரு சட்டத்தை வச்சுட்டு அவங்க தொழில்துறையை உருவாக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. அப்படிங்கிற போது இதை நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்களா மேடம்?
மாநில அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நான் சட்டப்பேரவையில் பேசுகிறேன், சம்பந்தப்பட்ட அமைச்சர்களோடு நான் அதை பற்றி எடுத்து கூறுறேன். தேவை என்றால் நேரடியாகவே மாநிலத்தினுடைய மரியாதைக்குரிய முதலமைச்சரையும் நேரில் சந்தித்து பேசுகிறேன். இந்த பகுதியினுடைய தொழில் வளர்ச்சி என்பது வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது, ஒட்டுமொத்த வளர்ச்சியிலே நாம் இப்போது வேகமாக முன்னேறி கொண்டிருக்கின்ற ஒரு நகராக நாம் இருக்கிறோம், மாவட்டமாக இருக்கிறோம். மாநிலத்தில் அரசு மாநில அரசு பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. இப்போ ஜிஎஸ்டி அப்படின்னு சொன்னால் ஜிஎஸ்டியில் பிரச்சனை இல்லை, இடையில ரெய்டு வருது, இல்லை சம்மன் அனுப்புகிறாங்க அப்படின்னா உடனே என்ன சொல்கிறாங்க, modi தான் காரணம், ஜிஎஸ்டி வந்தால் சென்ட்ரல் கவர்மெண்ட் காரணங்கிறாங்க. ஜிஎஸ்டி அப்படிங்கிறது மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து பயணிக்கின்ற ஒரு பயணம். அது இதில் எது ஸ்டேட்டு பண்ணுது எது சென்டர் பண்ணுதுன்னு தெரியாமையே வேண்டுமென்றே எல்லா பிரச்சனைகளையும் தூக்கி உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே போடக்கூடிய ஒரு போக்கு அப்படிங்கிறது இருக்குது. இதில் இன்றைக்கி நடக்கிற நிகழ்ச்சியில் கூட அந்த மாதிரி எது வந்தாலுமே மாநில அரசின் கவனத்திற்கு ஒரு மக்கள் பிரதிநிதியாக நான் எடுத்து செல்வேன். அவர்கள் தவறு செய்தாலோ, அவர்கள் வேண்டுமென்றே இந்த பகுதியை புறக்கணித்தாலோ, அல்லது கமிஷனோ லஞ்சமோ இந்த மாதிரி வேறு ஏதோ விஷயத்துக்காக தொழில்துறையை அவர்கள் பாதிக்க செய்தாலோ நிச்சயமாக எங்களுடைய குரல் இந்த பகுதியினுடைய மக்களுக்காக இருக்கும்.
உறுப்பினர் சேர்க்கை ஒரு புறம் தீவிரமாக நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் நடிகர் விஜய் தொடங்கின கட்சிக்கு பாஜகவில் இருக்கக்கூடிய திரை திரைப்பிரபலங்கள் உள்ளிட்ட பல்வேறு திரைப்பிரபலங்கள் அங்கே போய் சேர போகிறதா ஒரு தகவல் இருக்குது.
தகவல் தானே இருக்குது, சேரும்போது பதில் சொல்கிறோம். ரெண்டாவது, ஒரு உறுப்பினர் சேர்க்கை ஒரு ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஆரம்பிக்கும் போது அதில் இயல்பாக ஒரு மாற்றத்தை விரும்புகிறவங்க இல்லை அவங்க மேலே தலைவர் மேலே பிடிச்சவங்க போய் சேர்றதுங்கிறது ஒரு இயல்பான விஷயந்தான். ஆனால் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி அசைக்க முடியாத ஒரு சக்தியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் அந்த ரிசல்ட்டை பார்த்தீங்க. எப்படி வந்து ஒவ்வொரு தொகுதியிலையுமே, குறிப்பாக நம்முடைய பகுதியில் மிக நீண்ட காலம் பூத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு கட்சியை கூட வீழ்த்தி இன்று பல்வேறு இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி முன்னிலையில் வந்திருக்கு. அதனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழகம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆக்கப்பூர்வமான மாற்றத்தை ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறது. உறுப்பினர் சேர்க்கை இயக்கமும் ரொம்ப வேகமாக நல்ல எண்ணிக்கையிலே இளைஞர்கள் தேடி வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பெண்கள் நாங்கள் bjp யில் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட மிஸ்டு கால் இதை வந்து அவங்க அந்த டவுட்டு கேட்டுட்டு உள்ளே வந்து சேர்றதையும் பல்வேறு இடங்களில் நாங்கள் பார்க்குறோம்.
மியாவாக்கி காடு வந்து அமைச்சிருக்கீங்க சின்னதாக, ஆனால் அது வந்து ஒரு பேஸ்கெட் பால் கிரவுண்டாக இருக்குது.
ஆமாம், எது அதுதானே மோகன்குமாரோட தலைமையில் தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய.
இல்லை இல்லை அது உபயோகம். இந்த ரீப்ளேஸ்மெண்ட்
பேஸ்கெட் பால் இந்த இடங்கிறது எங்களுக்கு ஸ்கூல் கொடுத்தது. மியாவாக்கி காடுக்கு இந்த இடத்த வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. பேஸ்கெட் பால் கிரவுண்டை அவங்க இன்னொரு நல்ல இடத்துல மாற்றுறதுக்கும் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறதா சொன்னாங்க.
ஜிஎஸ்டி ரிலேட்டடாக பேசும்பொழுது ஆ சரி,
இதை முதல்ல முடிச்சிடுறேன், சரியா? அதனால் பேஸ்கெட் பால் கிரவுண்டை குழந்தைங்களோட விளையாட்டு இடத்த நாங்கள் எடுக்கலை. இது ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய கிரவுண்டு. காடுகள் அப்படிங்கிறத ஒரு ஓரத்தில் கொடுக்க முடியாது, தானே சரியாக வரும். நடுவில் கொண்டு போய் காடு வைக்க முடியாது குழந்தைங்க விளையாடுற இடத்துல. பேஸ்கெட் பால் கிரவுண்டை அவங்க இன்னொரு இடத்துக்கு மாற்றுறாங்க.
ஜிஎஸ்டி வந்து மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கம் சேர்ந்து இது பண்ணாலுமே அதனுடைய கண்ட்ரோல் அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்குது, யார் இது இனிஷியேட் பண்ணுறாங்க, யார் கைடன் கீழே ஒன்று இருக்குது. மேக்ஸிமம் யூனியன் கவர்மெண்ட் பவர் இருக்கையில் ஜிஎஸ்டிங்கிற ப்ராப்ளத்தை அவங்க தான் பெருசளவு அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கு இல்லையா?
அஃப்கோர்ஸ் ஜிஎஸ்டி கவுன்சிலோட தலைமை அப்படிங்கிறது மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்தால் கூட ஒரு முடிவினை எடுக்கின்ற பொழுது ஜிஎஸ்டி கவுன்சிலில் எல்லா மாநில நிதியமைச்சர்கள் அல்லது பிரதிநிதிகளோட சேர்ந்து தான் எடுக்க முடியும். தன்னிச்சையாக மத்திய அரசு ஜிஎஸ்டி வரியை விதிக்க முடியாது. அதனால் அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலோட ஒப்புதல், அவர்களுடைய டிஸ்கஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுபடி தான் நடந்துகிட்ருக்கு.
ஃபார்முலா கார் பந்த்
செயல்படுத்துறது கூட ஜிஎஸ்டியில் ஸ்டேட் ஜிஎஸ்டின்னு ஒன்று இருக்குது. அந்த அஃபீஷியல்ஸ் வந்து சில சமயம் பண்ணுற தப்புக்கள், அந்த ஸ்டேட் ஜிஎஸ்டிக்காரங்க பண்ணுற ஒரு சில குளறுபடிகள் ஒட்டுமொத்தமாக ஜிஎஸ்டின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சொல்லக்கூடிய பழக்கம் இருக்குது.
மணிப்பூர் விவகாரம் பெரிய அளவில் உதாரணம்.
ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம் வந்து ஃபார்முலா ஃபோர் கார் கார் பந்தயம் வந்து அடுத்த செப்டம்பரில் பதினாலு பதினஞ்சு இங்கே கோவையில் நடத்த மாதிரி இருந்துச்சு.
அவர் ஓ வந்தார். அடுத்த கேள்வி.
மறுபடியும் சென்னைக்கு அதை மாற்றிருக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
கார் பந்தயம் அப்படிங்கிறத மாநில அரசு உற்சாகப்படுத்துறதுலையோ அதை ஊக்குவிக்கிறதுலையோ தவறில்லை. ஏனென்றால் நம்முடைய தமிழகம் ஆசியாவிலேயே டெட்ராய்ட் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதியாக கார் உற்பத்தியில் மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு தொழில் ரீதியான வளர்ச்சிக்கு, வியாபாரத்திற்கு அப்படின்னு வரும்போது இந்த கார் ரேஸ் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃபேக்டராக இருக்கும். அதே சமயம் மோட்டார் ஸ்போர்ட்ஸ், கோயம்புத்தூருக்கு பல்வேறு பெருமைகள் இருக்குது. அதில் ஒரு பெருமை இந்தியாவினுடைய மோட்டார் ஸ்போர்ட்ஸ் கேபிட்டல் அப்படின்னா அது கோயம்புத்தூர். இது ரொம்ப நாள் வந்து கவனிக்கப்படாமல் இருக்கிறது. அப்படி ஒரு கார் ரேஸ் கோயம்புத்தூருக்கு வருதுன்னு சொன்னால் நிச்சயமாக நான் வரவேற்பேன். ஆனால் அது பொதுமக்களையோ மற்ற எந்த ஒரு இருக்கின்ற எக்ஸிஸ்டிங் சிஸ்டத்தை பாதிக்காத அளவு இருக்கணும். அப்படி ஒரு புதுசாக ஒரு ட்ராக் வந்து கோயம்புத்தூருக்கு வருதுன்னு சொன்னால் அது இன்னொரு விளையாட்டு. அதில் வந்து கோயம்புத்தூர் ஏற்கனவே நல்ல நிலையில் இருக்குது. அது இன்னுமே கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கோயம்புத்தூர் நடத்தலான்ற மாதிரி கோரிக்கை எதுவும் வைப்பீங்களா?
நான் கோயம்புத்தூரில் எந்த நல்ல விஷயம் மாநில அரசு பண்ணாலும் அதை வரவேற்கிறேங்க.
விளையாட்டுத்துறை அமைச்சர் இல்லை, அது ஃபார்முலா ஃபோர் வந்து மா- சென்னை மாற்றிட்டாங்க.
ஃபார் நான் அதுதான் சொல்லிட்டேனே, ஏற்கனவே மோட்டார் ஸ்போர்ட்ஸோட கேபிட்டலாக கோயம்புத்தூர் சிட்டி தான் இருக்குது. இதனோட அட்டென்ஷன் வெளியில் தெரியாமல் இருக்குது. அப்படி அவங்க வந்து இதை பிரபலப்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் மாநில அரசு நிச்சயமாக அதை நாங்கள் வந்து வரவேற்போங்க.
மேடம், ராகுல் காந்தி
மணிப்பூர் விவகாரம் பெரிய அளவில் போயிட்டு இருக்குது, கலவரம்லாம் நடந்திருக்கு.
சொல்லுங்கள். ம்
குறிப்பாக அங்கே பெண்கள்லாம் பெ பெருமளவில் தாக்கு பார்க்க பாதிக்கப்பட்டதா தாக்கப்பட்டதா அந்த தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருக்கு. ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைக்கு எப்போ தீர்வு கிடைக்குங்கிற மாதிரி.
ஒரு குறிப்பிட்ட மாதம் குறிப்பிட்ட நாள் அப்படின்னு ஒரு சில பிரச்சனைகளுக்கு சொல்ல முடியாது. ஆனால் பெருமளவு நிலைமை சீராகி கொண்டு தான் இருக்கிறது. அங்கே உங்களுக்கு தெரியும், அது அரசாங்கத்திற்கான பிரச்சனை அப்படிங்கிறது இல்லாமல் இரண்டு இனக்குழுக்களுக்கான பிரச்சனையாக பல்வேறு காலமாக கிட்டத்தட்ட நூற்றாண்டு பிரச்சனை அது. புவியியல் அமைப்பும் வேறு மாதிரி இருக்கும். நம்ம மாதிரி பிளெயினாக வந்து ஃபோர்ஸை போட்டு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அது இருக்காது. பெரும்பகுதியாக காடுகள் இருக்கக்கூடிய பகுதி. ஆனால் அரசு முடிந்தவரை பொதுமக்களுக்கு அங்கே வந்து ஒரு நார்மல் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாமல் பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த நடந்தக்கூடிய பிரச்சனையும் மரியாதைக்குரிய மத்திய உள்துறை அமைச்சர் நேரடியாக கவனிச்சிட்ருக்காரு. நிலைமை வந்து பெருமளவு கட்டுக்குள் வந்து இயல்பு நிலைக்கு வந்திருக்காங்க. திருப்பியும் ஒரு சில இன்சிடென்ட் வந்திருக்கு. நிச்சயமாக அரசு தேவைப்பட்ட கவனத்தை கொடுக்கும்.
மேடம், தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க.
ராகுல் காந்தியுடைய
இந்த நிலைமையில வந்துட்டு நிறைய பெண்கள் பெண்கள் கல்லூரி பெண்கள் மேலே வந்துட்டு பாலியல் புகாரும் நிறைய வந்துட்டு இருக்கு. இதை திசை திருப்புறதுக்காக தான் மகாவிஷ்ணு விஷயத்தை வந்துட்டு பள்ளிக்கல்வித்துறை வந்துட்டு பூதாகரமாக வெடிக்க வச்சுன்னு சொல்றாங்க. உங்களுக்கு
பாலியல் ரீதியான தொந்தரவுகள், சீண்டல்கள், குறிப்பாக கல்லூரிகளில் எனக்கே கூட தனிப்பட்ட தகவல்களை கொடுக்குறாங்க பெண்கள். எங்களுக்கு இந்த மாதிரி நடக்குது, ஆனால் எங்களோட ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணாமல் எங்களுக்கு சொல்யூஷன் கொடுங்கன்னு கேட்குறாங்க. நேற்று கூட ஒரு மிக பிரபலமான கல்லூரியிலிருந்து மருத்துவக் கல்லூரி மாணவிகள் எனக்கு வந்து தகவல் அனுப்பிச்சிருந்தாங்க. நான் உடனே நிர்வாகத்துக்கிட்ட பேசி அந்த குழந்தைங்களை பாதிக்காமல் அவங்க ஐடென்டிட்டி தெரியாமல் இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். நீங்கள் சொன்ன மாதிரி சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது தமிழகத்தில் நீங்களே பார்க்குறீங்க, ஊடகம் ஒவ்வொரு நாளும் வந்து இங்கே எப்படி நடக்குது, பட்ட பகலில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வயதான முதியவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு போயிட்டுருக்கு. இது ச இது சம்மந்தமாக தொடர்ச்சியாக நாங்கள் கோரிக்கை கொடுத்துட்டே தான் இருக்கோம். அரசாங்கம் எந்த அளவுக்கு அதிகாரிகளை மாற்றி கொஞ்சம் காட்டுறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி வேறு ஏதோ ஒரு பிரச்சனையை திசை திருப்புறாங்க. மகாவிஷ்ணு பிரச்சனையில் மத மாற்றம் செய்யக்கூடிய நபர்கள் பெருமையாக சொல்கிறாங்க, ஆமாம் நாங்கள் மதம் மாற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி மதம் மாற்றுறாங்க? விருப்பப்பட்டு மாற மதம் மாறுறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஆசை வார்த்தை காட்டி ஏமாற்றி மதம் மாற்றுபவர்களை பற்றியெல்லாம் அவர்கள் பெருமையாக பேசுவதையெல்லாம் இந்த அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஸ்கூலில் வந்து ஒருத்தர் பேசினார், அவர் பேசின விஷயத்தை நான் போய் சப்போர்ட் பண்ணலை. ஆனால் இரண்டு விதமான நடவடிக்கை, சிறுபான்மை மக்கள்னால் ஒரு விதமான நடவடிக்கை. விநாயகர் சதுர்த்தி வந்தது. விநாயகர் சதுர்த்தி தமிழ்நாட்டில் எத்தனை மக்கள் கொண்டாடுறாங்க? கோடிக்கணக்கான மக்கள் கொண்டாடுறாங்க. விநாயகர் சதுர்த்தி ஏதோ வேறு நாட்டோட பண்டிகையா? விநாயகர் அகவல் அப்படிங்கிறத நம்முடைய தமிழ் மூதாட்டி ஔவையார் கொடுத்தது. அந்த விநாயகர் சதுர்த்தி கூட மாநிலத்தோட முதலமைச்சர் வாழ்த்து சொல்ல மாட்டாருன்னா இதுதான் அவங்களோட மத சார்பின்மை. இதைத்தான் திருப்பி திருப்பி பேசுகிறோம். ஓட்டு வங்கிக்காக இன்னொரு மதத்துக்கு ஒரு வாழ்த்து, இன்னொரு மதத்துக்கு வாழ்த்து இல்லை. ஒரு மாநிலத்துடைய முதல்வர் எல்லாருக்கும் பொதுவானவர் தானே.
அமெரிக்கா ரா ராகுல் காந்தி பேசுகிற பேச்செல்லாம் எப்படி பார்க்குறீங்க? அவரை வந்து ஒரு
அவர் அமெரிக்காவில் போனாலும் இந்தியாவில் போனாலும் சம்மந்தம் இல்லாமல் உளறுவார் அப்படிங்கிறத திருப்பி ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்கார்.
பல எதிர்கட்சி தலைவர்கள் வந்து இப்போ அமெரிக்காவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அது ஏதோ கான்ஸ்டியூஷன் ஏதாவது பார்க்குறீங்க?
எனக்கு தெரியலீங்க, எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியல.
Okay, thanks.
நன்றிப்பா. நீங்கள்லாம் அங்கே ப்ரோக்ராமே கொஞ்சம் வந்து பார்த்துருங்க. நாளை காலையில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் பர்சனல் இன்விடேஷன் கொடுக்குறேன். அது ரொம்ப நாள் எனக்கு வந்து ஆசை, எல்லா பெண்களையும் ஒரே இடத்துல வச்சு மிஷின் கொடுக்கணுன்னா அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லோரும் வாங்க.
பத்திரிகையாளர் சந்திப்பு மாலை இருக்குமா?
பத்திரிகையாளர் சந்திப்பு இல்லை, மத்திய அமைச்சரோடது இல்லை, எம்எல்ஏவோடது இருக்குது.
ஏன்?
நீங்களாம் நிகழ்ச்சிகளை கவர் பண்ணுங்கள்.
பரணி நட்சத்திரத்தை பொறுத்தளவுல நம்ம எப்படி சொல்லலாம்னா, இவர்களுடைய கேரக்டரையே நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா இதுதான் சொல்ல முடியாது.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.